அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான படைப்பு தான் சிங்கம். இந்த சிங்கத்தை பார்த்து அல்லாஹுடைய ஆற்றலை எம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த சிங்கத்தை அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான், அதற்கு எப்படி வழிகாட்டிருக்கிறான் என்ற விடயத்தை தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. படைப்பிடங்களை பார்த்து படைத்தவனை அறிந்து கொள்வோம் என்ற தலைப்புல இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான உயிரினம் தான் சிங்கம். அல்லாமா தமீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஹயாத்துல் ஹயவானில் குப்ரா என்ற மிருகங்கள் பற்றிய எழுதிய கிதாபிலே முதலாவதாக இந்த சிங்கத்தை பற்றி தான் கொண்டு வருகிறார்கள். அருமையானவர்களே, சிங்கத்துக்கு அல்லாஹுடைய அந்த வழிகாட்டல் இருக்கிறதே, அதை பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய ஆற்றல் எப்படியாப்பட்டது என்பதை எம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். உலகத்தில் சிங்கத்தை விட சக்தி வாய்ந்த உயர்ந்த புத்தியுள்ள உருவத்தால் நிறத்தால் அகலத்தால் நீளத்தால் எவ்வளவு பிரமாண்டமான மிருகங்கள் இருந்தாலும் காட்டுக்கு ராஜா யார் என்று பார்த்தால் இந்த சிங்கம் தான். அருமையானவர்களே, சிங்கத்துடைய ஒரு கர்ஜனை போதும் அந்த காடை அமைதியாகுவதற்கு. எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் சிங்கத்துடைய கர்ஜனை எட்டு கிலோமீட்டர் வரை கேட்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. இதே போல வீரத்திற்கு உதாரணம் காட்டுவதே இந்த சிங்கத்தை தான். பொதுவாக அரபியில் இலக்கண இலக்கியத்தில் கூட இந்த வீரம் என்ற விடயத்துக்கு உவமையாக பயன்படுத்துவதே இந்த சிங்கத்தை தான். ஜெய்துன் கல் அசதி, ஜெயித் சிங்கத்தை போல என்று கூறுவார்கள். அப்படி என்றால் உருவத்திலே ஜெயித் சிங்கத்தை போலையா என்று பார்த்தால் இல்லை, மாற்றமாக ஷஜாஅத்தன் வீரத்திலே அவன் சிங்கத்தை போல என்பதற்காக இந்த வார்த்தையை பாவிப்பார்கள். பொதுவாக பெண் சிங்கம் நூத்தி பத்து நாட்களில் கருத்தரிக்கும். ஒரு நாளைக்கு சிங்கம் பதினெட்டில் இருந்து இருபது மணித்தியாலங்கள் வரை தூங்கும். சிங்கம் ஒரு மணித்தியாலத்திற்கு எண்பத்தி ஓரு கிலோமீட்டர் வேகத்திலே ஓடும் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சிங்கத்துடைய சராசரி எடை இருநூத்தி இருபத்தி ஐந்து கிலோகிராம். இதே போல ஒரு ஆண் சிங்கத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஆண் சிங்கத்துடைய நீளம் எட்டு அடியாக இருக்கும், பெண் சிங்கத்துடைய நீளம் ஐந்து அடியாக இருக்கும். உயரத்தை எடுத்தால் ஐந்து அடிகள் தான் இந்த ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிங்கத்துடைய கண்களை ஒட்டித்தான் படைத்திருக்கிறான். நாம் ஒரு விடயத்தை பார்ப்பதாக இருந்தால் கண்ணால் மட்டும் எங்களால் அதை திருப்பி பார்க்க முடியும், ஆனால் சிங்கத்தால் அப்படி பார்க்க முடியாது. சிங்கம் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது தன்னுடைய முழு தலையையும் திருப்ப வேண்டும். இப்படித்தான் இறைவன் இந்த சிங்கத்தை படைத்திருக்கிறான். இது மட்டுமல்ல, சிங்கத்துடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சம் தான் அது எப்பொழுதுமே குடும்பத்துடன் தான் வாழுமே தவிர தனியாக வாழ மாட்டாது. சிங்கம் பொதுவாக வேட்டையாடும் பொழுது ஏனைய மிருகங்கள் எல்லாம் இந்த சிங்க வேட்டைக்காக வேண்டி காத்திருக்கும். ஏன் என்று சொன்னால் சிங்கத்துடைய ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு பழக்கம் தான் அது தான் வேட்டையாடிய உணவை சாப்பிடும் பொழுது பசியாறும் வரை தான் சாப்பிடும். வயிறு நிரம்பிவிட்டால் அந்த தான் வேட்டையாடிய அந்த வேட்டை பிராணியை திரும்பி கூட பார்க்காது, அப்படியே விட்டுவிட்டு சென்றுவிடும். இதனால தான் ஏனைய மிருகங்கள் எல்லாம் சிங்க வேட்டையை பார்த்து கொண்டிருக்கும். ஏன்? அது மிச்சம் வைத்த அந்த இறைச்சிகளை சாப்பிடுவதற்காக வேண்டி. பொதுவாக அரபியிலே ஒரு விடயத்தை கூறுவார்கள், கஸ்ரத்துல் அஸ்மாஇ ததுல்லு அலா ஷரஃபில் முசம்மா. ஒரு விடயத்திற்கு எந்த அளவுக்கு அதிகமாக பெயர்கள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த விடயம், அந்த வஸ்து கண்ணியம் வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறுவார்கள். இந்த அடிப்படையில் இமாம் இப்னு ஹாலூயா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹயாத்துல் ஹயவானில் குப்ரா என்ற கிதாபுல குறிப்பிடுறாங்க. இவர்களுடைய கூற்றை இமாம் தமீரை கொண்டு வராங்க. சிங்கத்துக்கு அரபு மொழியில் மட்டும் ஐநூறு பேர்கள் இருக்கின்றன. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எதற்கு அதிகமான பேர்கள் இருக்கிறதோ அது கண்ணியத்திற்குரிய அடையாளம். அந்த அடிப்படையில் தான் சிங்கத்திற்கு அரபு மொழியில் ஐநூறுக்கு மேற்பட்ட பெயர்கள் இருக்கின்றன. உதாரணமாக உசாமா என்று கூறுவார்கள், பைஹஸ் என்று கூறுவார்கள், நஆஜ் என்று கூறுவார்கள், ஜஹ்தப் என்று கூறுவார்கள், ஹாரிஸ் என்று கூறுவார்கள், ஹைதரா, தவாஸ், ரிபால், ஜஃபர், சப, சஅப், தர்காம், தைகம், தைஆர், அன்பஸ், அத், அதன்ஃபர், ஃபராசஃபா, கஸ்வரா, கஹ்மஸ், லைஸ், முத்தஅன்னஸ், முத்தஹய்யப், ஹர்மாஸ், வர்த் என்ற பல பேர்களில் இந்த சிங்கத்தை அழைப்பார்கள். ஆக அருமையானவர்களே, இமாம் தமீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது, பொதுவாக ஒரு பெண் சிங்கம் ஒரு குட்டியை பெற்றெடுத்து விட்டால் மூன்று நாட்கள் வரை அந்த குட்டி அப்படியே அசையாமல் ஜடப்பொருளை போலத்தான் இருக்கும். இந்த மூன்று நாட்களுக்கு பிறகு யத்தி அபூஹு பஅத தாலிக், அந்த சிங்க குட்டியுடைய தந்தை ஆண் சிங்கம் வந்து ஃபயன்ஃபுஹு ஃபீஹி, அந்த குட்டியை அது ஊத ஆரம்பிக்கும். ஊதும் பொழுது ஹத்தா யதனஃபஸ வயதஹர்ரக, அந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த கூ அந்த குட்டி வந்து மூச்சு விட ஆரம்பிக்கும், அசைய ஆரம்பிக்கும் என்பதாக கூறுகிறார்கள். அதற்கு பிறகு சும்ம தத்தி உம்முஹு, பிறகு அந்த குட்டியுடைய தாய் வந்து அந்த குட்டிக்கு பாலை கொடுக்க ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு சொல்றாங்க, வலா யஃப்தஹு ஐனைஹி இல்லா பஅத சபஅத்தி ஐயாமின் மின் தஹல்லுகிஹி. இந்த குட்டி படைக்கப்பட்டதிலிருந்து, அதாவது அந்த குட்டி பிறந்ததிலிருந்து ஏழு நாட்கள் வரை கண்ணை திறக்காமல் அப்படியே இருக்கும். ஒரு வாரத்துக்கு பிறகுதான் இந்த சிங்க குட்டி கண்ணையே திறக்க ஆரம்பிக்கும். ஆறு மாதங்கள் சென்று விட்டால், இந்த குட்டி பிறந்து ஆறு மாதங்கள் ஆகிவிட்டால், இந்த சந்தர்ப்பத்தில் சிங்க அந்த தாய் என்ன செய்யும், இந்த குட்டியை வேட்டைக்காக வேண்டி இதே போல மற்ற மற்ற விடயங்களுக்காக வேண்டி பழக்க ஆரம்பிக்கும் என்பதாக கூறுகிறார்கள். இதே போல சிங்கத்திடத்திலே அதிகமான பொறுமை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வலில் அசதி மீன சப்ரி அலல் ஜூ, அதாவது பசியுடைய சந்தர்ப்பத்தில் இது பொறுமையாக இருக்கும். வகில்லத்துல் ஹாஜதி இலல் தண்ணீர் குடிக்கக்கூடிய தேவை சிங்கத்துக்கு மிக மிக குறைவாகத்தான் இருக்கும், அதிகமாக தண்ணீரை குடிக்காது என்பதாக கூறுகிறார்கள். இதே போல இதனுடைய ஒரு சிறப்பம்சம் வமின் ஷரஃபி நஃப்ஸிஹி என்னவென்று சொன்னால் அன்னஹு லா யஅகுலு மின் ஃபரீசத்தி கைரிஹி, இன்னொரு மிருகம் வேட்டையாடிய அந்த வேட்டை பிராணியை இந்த சிங்கம் ஒரு காலும் ஒரு காலமும் சாப்பிட மாட்டாது என்று கூறுகிறார்கள். எப்படியாப்பட்ட ஒரு உயர் பண்பு அருமையானவர்களே. வைதா ஷபிஅ மின் ஃபரீசத்திஹி தரக்கஹா, இது தான் வேட்டையாடிய அந்த வேட்டை பிராணியை சாப்பிட்டு வயிறு நிரம்பிவிட்டால் அதை அப்படியே விட்டுவிடும், அதை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாது. ஆனால் வைதா ஜாஅ, இதற்கு பசி அதிகரித்து விட்டால் சாஅத் அஹ்லாகுஹு, இதனுடைய குணம் அப்படியே மோசமாகிவிடும் என்பதாக கூறுகிறார்கள். இதே போல வலா யஷ்ரபு மிம்மாஇன் வலக ஃபீஹி கல்புன், எந்த தண்ணீரிலே நாய் தன்னுடைய வாயை போட்டதோ அந்த தண்ணீரை இந்த சிங்கம் குடிக்க மாட்டாது என்பதாகவும் இமாம் தமீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகிறார்கள். வைதா அக்கல நஹஸ மின் கைரி மத்கின், இது அந்த மாமிசத்தை சாப்பிடும் பொழுது சப்பாமல் மெல்லாமல் அப்படியே அது சாப்பிடும் என்பதாக கூறுகிறார்கள். வரீகுஹு கலீலுன் ஜித்தன், இதனுடைய உமிழ்நீர், சிங்கத்துடைய உமிழ்நீர் வந்து மிகவும் குறைவாகத்தான் இருக்கும் என்று கூறுகிறார்கள். இதே போல இந்த சிங்கம் எப்படி வீரத்துக்கு உதாரணமாக இருக்கிறதோ, வீரம் மிக்க ஒரு உயிரினமாக இருக்கிறதோ, இதே போல இந்த சிங்கத்துக்கும் சில வீக் பாயிண்ட் இருக்குது. அது என்னவென்று சொன்னால் ஐஎஃப் மின் சௌத்தி தேக், சேவலுடைய சப்தத்தை கேட்டால் சிங்கம் அப்படியே பயந்து விடும் என்று கூறுகிறார்கள். இதே போலத்தான் பூனைகளை கண்டாலும் சிங்கம் திடுக்கிடும். வயத்தஹய்யரு இந்த ருயத்தின் நார், நெருப்பை கண்ணால் பார்க்கும் பொழுது சிங்கம் ஒரு விதமான தடுமாற்றத்திலே விழுந்துவிடும், தடுமாற்றம் ஏற்படும், ஒரு திடுக்கிடும் என்பதாகவும் இவர்கள் எழுதுகிறார்கள். யுஅம்மரு கசீரன், அதிக நாட்கள் இந்த சிங்கம் வாழும். வஅலாமத்து கிபரிஹி சுகூத்து அஸ்னானிஹி, இந்த சிங்கம் வயோதிபத்தை அடைந்து விட்டது என்பதற்குரிய அடையாளம் என்னவென்று சொன்னால் அதனுடைய பற்கள் எல்லாம் அப்படியே விழ ஆரம்பிக்கும் என்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். இதே போல அருமையானவர்களே, சிங்கத்தை பற்றிய ஹதீஸிலும் ஒரு முக்கியமான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இதே போல இமாம் முன்திரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுல இந்த ரிவாயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்ததுரூன மா யகூலுல் அஸது ஃபீ ஸஈரிஹி, சிங்கம் தன்னுடைய குகையை விட்டு காலையிலே வெளியாகும் பொழுது என்ன கூறுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள் அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் நன்கறிந்தவர்கள் என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது என்ன கூறுகிறது தெரியுமா? அல்லாஹும்ம லா துஸல்லித்னி அலா அஹதின் மின் அஹ்லில் மஅரூஃப், நல்லடியார்களிலிருந்து யாரையும் இன்றைய நாளிலே எனக்கு சாட்டி விடாதே யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்திலே முறைப்பாடு செய்துவிட்டு செல்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இப்படியாப்பட்ட ஆச்சரியமான விடயங்கள் இந்த சிங்கத்திடத்திலே இருக்கின்றன. இந்த சிங்கத்திற்கு வழி காட்டுவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அருமையானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலே சொன்ன பிரகாரம் ரப்பு நல்லதி, எங்களுடைய இரட்சகன் எப்படியாப்பட்டவன் தெரியுமா? அஅதா குல்ல ஷைஇன் ஹல்கஹு, ஒவ்வொரு வஸ்துக்கும் ஒரு உருவத்தை படை கோலத்தை கொடுத்து சும்ம ஹதா, பிறகு அது எப்படி வாழ வேண்டும் என்ற வழிகாட்டலை கொடுத்தவன் தான் நம்முடைய இரட்சகன். சிங்கம் எப்படி வாழ வேண்டும், அது எப்படி தன்னுடைய இரையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எல்லா விடயத்தையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கிறான். இந்த சிங்கத்திடத்தில் இருந்தும் சில பாடங்களை மனிதர்களாகிய நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆச்சரியமான சிறப்பம்சங்கள் இந்த சிங்கத்திடத்தில் இருக்கின்றன. ஆகவே சிங்கத்தை பார்த்தும் அந்த சிங்கத்தை படைத்த படைப்பாளனாகிய அல்லாஹ்வை எம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். ஆகவே இந்த சிங்கத்தின் மூலமாக அல்லாஹுடைய ஆற்றலை நாங்கள் விளங்கி அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.